தமிழ்நாட்டினுடைய கா கால்நடைத்துறைக்கு வழங்கிய அவசர கால ஊர்தியை புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு ஒதுக்கப்பட்ட எட்டு ஆம்புலன்ஸ், அதாவது அவசர கால ஊர்தி இன்றைய தினம் அந்த துறையில் இருக்கக்கூடியவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. அது புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கிராமங்களுக்கும் தேதி வாரியாக குறிப்பிடப்பட்டு அந்த நம்முடைய ஆம்புலன்ஸ் நம் கால்நடைத்துறையினுடைய சார்பில் சென்று அங்குள்ள கால்நடைகளுக்கு வைத்திய உதவி போன்றவையெல்லாம் செய்து தரப்படும். அவசர அழைப்புகள் வந்தால் அதன் பேரிலும் அவர்கள் சென்று அதற்கான வைத்திய உதவிகளை செய்து கால்நடைகளை பராமரிப்பதிலே அவ இங்கே இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு உறுதுணையாக அவர்கள் இருப்பார்கள். அடுத்ததாக மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையின் சார்பில் இன்றைக்கு பத்து பேருக்கா எட்டு பேர் எட்டு பேர்களுக்கு தங்க நாணயம் அவருடைய திருமண உதவித் தொகையாக வழங்கப்பட்டிருக்கிறது.
எட்டு பேர். ஐம்பத்தி ஒன்று
ஐம்பத்தி ஐம்பத்தி ஒரு பேர்களுக்கு இன்றைக்கு வந்து மாற்றுத்திறனாளி சேர்ந்த சகோதரர்களுக்கு மூன்று சக்கர வண்டி இன்றைக்கு வர எலக்ட்ரிக் மோட்டாரோடு கூடிய வண்டி வழங்கப்பட்டிருக்கிறது.
மூன்று.
இது இன்றைக்கு மாற்றுத்திறனாளி நலத்துறையின் சார்பிலே வழங்கப்பட்ட நிகழ் நிகழ்வு. இவையெல்லாம் மாண்புமிகு tamilnadu முதலமைச்சருடைய ஆணைப்படி புதுக்கோட்டை மாவட்டத்தில் இன்றைக்கு வழங்கப்பட்டது.
நடிகர் விஜய் அரசியல் கட்சி தொடங்கி கொடி வந்து அறிமுகப்படுத்திருக்காரு. அது திமுக எந்த அளவுக்கு பாதிக்கும்?
அதாவது எங்களுக்கு பொறுத்த வரைக்கும் நாங்கள் மக்களிடத்தில் நம்பிக்கை உள்ளவர்கள், மக்களை நம்புகின்றவர்கள். எனவே மக்களுக்கான பணிகளை செய்திருக்கிற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். எனவே எத்தனை அரசியல் கட்சிகள் வேண்டுமென்றாலும் தமிழகத்திலே வரலாம். அது வர அதை வந்து போட்டிகளை நாங்கள் தவிர்க்க முடியாது, வர வேண்டும். அப்படி வந்து மக்களுக்கு உழைப்பதற்கு எல்லாரும் வந்தாலும் ஏற்றுக்கொள்வோம். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற இந்த மாபெரும் இயக்கத்தை கடந்த பல ஆண்டுகளாக மிகச் சிறப்போடு நடத்தி கொண்டிருக்கின்றவர் எங்களுடைய தலைவர் தளபதி அவர்கள். மக்களுக்காக நாங்கள் செய்திருக்கிற சேவைகளை மக்களிடத்தில் எடுத்து சொல்லி அதன் மூலமாக மீண்டும் ஆட்சிக்கு வருகின்ற வாய்ப்பு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் அதன் கூட்டணிக்கு தான் உண்டே தவிர வேறு யாருக்கும் கிடையாது.
அவருடைய
நாணய வெளியீட்டுக்கு முன்னாடி பாஜகவோட திமுக நெருங்கி போகுதா அப்படின்னு ஒரு கேள்வி எழுந்திருக்கு.
அதாவது நாணய வெளியீடு என்பது மத்திய ஒன்றிய அரசாங்கம் வந்து வெளியிட வேண்டிய நாணயம். எனவே ஒன்றிய அரசாங்கத்தின் மூலம் ஒன்றிய அரசாங்கம் தலைவர் கலைஞருக்கு நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு நாணயம் வெளியிட்டது. அதை தவிர இதில் நெருங்கி போவதற்கான வாய்ப்பும் கிடையாது, நெருங்கி போக வேண்டிய அவசியமும் கிடையாது.
மத்திய அமைச்சர் சார், மத்திய
தலைமைச் செயலாளர் வந்து ஆளுநரை பார்த்தனால ஒரு சர்ச்சை ஏற்பட்டது. அமைச்சர்களை மாற்றம் இருக்கும் அப்படின்னு மாதிரி பேசிக்கிட்டாங்க.
இல்லைங்க, தலைமைச் செயலாளர் வந்து புதிதாக நியமிக்கப்பட்டிருக்கிறார். இதுவரை முதலமைச்சருடைய முதன்மைச் செயலாளராக இருந்தவர் தலைமைச் செயலாளர் நியமிக்கப்பட்டிருக்கிறார். மரியாதை நிமித்தம் அவர் தலைமைச் செயலாளர் ஆளுநரை சந்திக்க வேண்டும். எனவே அந்த சந்திப்பு மரியாதை நிமித்தமான சந்திப்பை தவிர வேற ஒன்றும் அல்ல.
ஆளுநர் பதவி
ஆளுநர் தேனி இருந்து ஆளுநர் தேனி
அந்த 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 சந்திப்பு வந்து வெளியில கசிய விட்ட செய்தி வந்து விஜய் வந்து கொடி அறிமுகப்படுத்துற நேரத்துல வந்து கசிய விட்டதுதான்.
அது உங்களுடைய யூகம், அதுக்கு நாங்கள் பதில் சொல்ல முடியாதுல்ல. நீங்களா யூகிச்சுக்கிட்டா ஒவ்வொன்றும் ஒவ்வொருத்தர் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு கற்பனையாக பண்ணுவாங்க. அந்த கற்பனைகளுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது. ஏன்னா நாங்கள் அதை வந்து இது பண்ண வேண்டிய அவசியமும் எங்களுக்கு கிடையாது.
ஆளுநரோட பதவி காலம் முடிஞ்சிருச்சுன்னு சொல்றாங்க.
நேற்று ஆளுநர் தேனி
அதை ஆளு- ஆளுநரோட பதவி காலம் முடிஞ்சிருச்சு. ஆனா அது குறித்து ஜனாதிபதி எந்த அறிவிப்பும் சொல்லல. அவர் இருப்பாரா இல்ல போறாரா அப்படிங்கிற மாதிரி.
அது ஒன்றிய அரசாங்கத்தை பொறுத்தது.
சார், மத்திய அமைச்சர் இந்த விழா சம்பந்தமா பேசும்போது மாநில அரசு
ஆனால் ஆளுநர் தேநீர் விருந்தில் ஆளுநர் தேநீர் விருந்தில் வந்து திமுக கூட்டணி கட்சிகள் கலந்துக்காதது வந்து திமுக கூட்டணிக்குள்ள விரிசல் ஏற்பட்டிருக்குங்கிற மாதிரி ஒரு தாய்.
திமுக கூட்டணியில் எந்த விரிசலும் ஏற்படாது, ஏற்படவும் விடவும் மாட்டோம். அவர்களும் விரிசல் ஏற்பட வாய்ப்பு உருவாக்க மாட்டார்கள். பலர் பகல் கனவு கண்டு கொண்டிருக்கிறார்கள், இந்த கூட்டணியிலே விரிசல் ஏற்படுமா என்று. நிச்சயமாக யாருடைய கனவும் நிறைவேறாது. தலைவர் தளபதியோடு எங்களுடைய கூட்டணி கட்சி தலைவர்கள் ஒற்றுமையோடு என்றைக்கும் பயணிப்பார்கள்.
சார், மத்திய அமைச்சர் எல்முருகன் இது வந்து மாநில அரசு விழா, மாநில அரசு விழால ம- மத்திய அரசு அமைச்சர் வந்து கலந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து சொல்றாரு. இது மாநில அரசு விழாவா மத்திய அரசு விழாவா?
அது அவருடைய கருத்து, எங்களுடைய கருத்து.
நீ கூட்டத்தில் தொடர்ந்து பேசும்போது இருநூறு தொகுதிக்கு மேல வெல்வோம்னு உறுதியா சொல்றீங்க. அந்த கான்பிடன்ட் இப்பவே வந்துருச்சா?
ஆமா, அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் எப்படியுமே எப்பொழுதுமே தேர்தல் இருந்து வந்தால் ஒரு இலக்கை நோக்கி பயணிக்கும். இருநூத்தி முப்பத்தி நாலு லட்சியம். ஆனால் இருநூத்தி முப்பத்தி நாலையும் வெல்லுவது என்பது முடியாத காரியம். இருநூறு என்பது இலக்கு. எப்போதுமே தலைவர் தளபதி ஒரு இலக்கை நிர்ணயித்தால் அதில் வெற்றி பெறுவார், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இருநூறு இலக்கு, அதை அடைவது நிச்சயம்.
சார், இப்ப சீமான் வந்து பல்வேறு சர்ச்சைக்குரிய கருத்துக்களை அஹ், சமூக வலைதளங்கள் தெரிவிக்கிறான்னு சொல்லி திருச்சி எஸ்பி ஒரு வழக்கு ஒன்று தொடர்ந்து கொடுத்திருக்காரு. அதை நம்ம எப்படி பார்க்கிறோம்?
சர்ச்சைக்குரிய கரு கருத்துக்களை கூறுகிற பொழுது வழக்கு தொடர்வதிலே இயற்கை தானே. அதில் வந்து நம்ம வந்து எந்த கண்ணோட்டத்தோடு பார்க்கவில்லை. அவர் வந்து அவர் க க கருத்துக்களை கூறியதற்கு வழக்கு தொடர்ந்திருக்கார், அவ்வளவுதானே.
சார், விஜயோட கொள்கை பாடல்கள்ல அண்ணா எம்ஜிஆர் தான் இடம் பெற்றிருக்கு. அது வந்து திராவிட கட்சிகளுக்கு, திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு போட்டியா வர்றாரு.
திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு போட்டியாக யாரும் வர முடியாது. திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு பவள விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிற இயக்கம். தமிழ் மண்ணிலே தமிழர்களுக்காக இயக்கக்கூடிய இயங்கக்கூடிய ஒரு இயக்கம் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம். எனவே இதை வந்து திராவிட கட்சிகள் நோக்கியெல்லாம் வர்றாரு அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. யார் வேண்டுமென்றாலும் அண்ணாவை பயன்படுத்திக் கொள்ளலாம், தந்தை பெரியாரை பயன்படுத்திக் கொள்ளலாம், யாரை வேண்டுமென்றாலும் பயன்படுத்திக் கொள்ளலாம். அது அவரவருடைய உரிமை. ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் த பகுத்தறிவு தந்தை பெரியாராக இருக்கட்டும், பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவாக இருக்கட்டும், எங்களுடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞராக இருக்கட்டும், இவர்களெல்லாம் திமுகவுக்கு சொந்தக்காரர்கள்.
ஆனா இப்ப கிருஷ்ணகிரி மா- கிருஷ்ணகிரி மாவட்டத்துல தந்தை மகன் உயிரிழந்த சம்பவம்.
கிருஷ்ணகிரி ஆனா கிருஷ்ணகிரி பாலியல் கிருஷ்ணகிரி
கிருஷ்ணகிரி மாவட்டத்துல அந்த பாலியல் வழக்குல கைதாயிருந்தார்ல சிவராமன், அவரும் அவர் தந்தையும் ஒரே நேரத்துல உயிரிழந்த வழக்கு வந்து சர்ச்சையை ஏற்படுத்தி.
வெவ்வேறு சம்பவங்களை முடிச்சு போட்டு இப்பொழுது ஒன்றாக பார்க்கிறார்களே தவிர வேறொன்றும் இல்லை. அது வேறு சம்பவம், இது வேறு சம்பவம். எனவே இதுல வந்து ஆளுங்கட்சி வந்து எதுவுமே செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்களே சொல்றீங்க, ஒருத்தர் மருத்துவமனையில இறந்திருக்கிறார், அவர் வந்து கைதாவதற்கு முன்னாலே விஷம் சாப்பிட்டிருக்கிறார் என்கின்ற குறிப்பு அதில் இருக்கிறது. எனவே அதற்கு பிறகு அவரை வந்து மருத்துவமனையில் சேர்த்திருக்கிறார்கள். அதற்கு பிறகு அவர் இறந்திருக்கிறார். இன்னொருவர் விபத்திலே இறந்திருக்கிறார், ஸ்கூட்டர் விபத்தில் இறந்திருக்கிறார். யாரும் போய் மோதி இறக்கல, ஏன்னா ஸ்கூட்டர் விபத்தில் அவர் இறந்து இறந்திருக்கிறார். எனவே ரெண்டும் வெவ்வேறு, ஆனால் ஒரே குடும்பத்தை சேர்ந்ததால் அதை வந்து முடிச்சு போட்டு பார்க்கிறார்கள். இதுவும் ஒட்டத்தலைக்கும் முழங்காலுக்கும் போடுகிற முடிச்சு தான்.
இல்ல, எ- எடப்பாடி பழனிசாமி சொல்றது ஓகே, அவங்க கூட்டணி கட்சியில் உள்ள கே பாலகிருஷ்ணனும் சொல்றாரு, அதான் கேக்குறேன்.
அது இல்லைங்க, எந்த இதில் வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எந்த குற்றவாளியும் காப்பாற்ற வேண்டிய அவசியம் எங்களுடைய தலைவர் தளபதிக்கு தளபதிக்கு கிடையாது.
சந்தேகம் இருக்குன்னு சொல்றாரு.
நாங்கள் யார் த தவறு செய்திருந்தாலும் அவர்களை தண்டிக்கின்ற முதல் தலைவர் எங்களுடைய தலைவர் தான். எங்கள் கட்சியில் குற்றவாளிகளுக்கு நாங்கள் இடம் கொடுக்க மாட்டோம். தெரிந்தால் அவர்கள் மீது உரிய நடவடிக்கை உடனடியாக எடுக்கக்கூடிய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம்.
மேகதாது அணையில சுற்றுச்சூழல் அனுமதிக்கு வந்து மத்திய மத்திய அரசு வந்து.